அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்மையில் TNTJ என்கிற அமைப்பின் அதிகாரபூர்வமான இணையதளத்தின் மூலமாக ஒரு செய்தியை நம்ம கண்டோம். அதை நமக்கு ஒரு சகோதரர்கள் சுட்டிக்காட்டினார். அல்லாஹ் அவருக்கு நற்கூலி வழங்கட்டும். அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி என்னவென்றால், 100 கொலை செய்தவர் தொடர்பான ஒரு நபிமொழி சஹீஹ் புகாரி, முஸ்லீம் போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸை இது நாள் வரையிலும் அவர்கள் மறுத்து வந்தார்கள். தற்போது அவர்கள் அந்த ஹதீஸை அது மறுக்க தேவையில்லை, அந்த ஹதீஸ் இஸ்லாமிய அடிப்படைக்கு முரணாக இருக்கிறது என்கிற காரணத்தை சொல்லி நாம் மறுத்து வந்தோம். உண்மையில் அப்படியான ஒரு செய்தி அல்ல அந்த ஹதீஸ். அந்த ஹதீஸை குர்ஆன் வசனங்களோடு வேறு ஹதீஸ்களோடு இணைத்து பார்க்கிற போது முரணில்லாத வகையில் புரிந்து கொள்ள முடியும். எனவே இதுநாள் வரையிலும் பலவீனம் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்து வந்த அந்த ஹதீஸை தற்போது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அது சஹீஹான ஹதீஸ் தான் என்கிற நிலைப்பாட்டிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய முந்தைய நிலைப்பாடு பல ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை அவர்கள் மறுத்து வந்தார்கள். அதற்கு காரணம் எல்லோருக்கும் தெரியும். பிஜே என்கிற நபருடைய பிரச்சாரம், அவருடைய வாதத்தின் அடிப்படையில்தான் தமிழகத்தில் சஹீஹான ஹதீஸ்களை மறுக்கின்ற ஒரு நிலை உண்டானது. அந்த வழிகேட்டை விமர்சித்து வந்த பலருடைய விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் ஆரம்பத்தில் இவர்களும் அதே நிலைப்பாட்டில் இருந்தார்கள் என்கிற காரணத்தினால் நாம் கூட இவர்களை பற்றி விமர்சித்திருக்கிறோம், பல அறிஞர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போது இவர்கள் செய்திருக்கிற இந்த காரியம் வரவேற்கத்தக்க, பாராட்டத்தக்க ஒரு காரியம் என்பதனால தான் இந்த ஒரு காணொலியை நாம் பதிந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வுக்குழுவில் இடம்பெற்ற அறிஞர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நான் உளமாற பிரார்த்திக்கிறேன். அவர்கள் இதுபோன்று ஆய்வுகளை எதையெல்லாம் மறுத்து வந்தார்களோ அந்த செய்திகளை இத்தனை ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் இந்த ஹதீஸ்களை எப்படி அணுகியது, இந்த ஹதீஸ்களை மறுப்பதற்குரிய நியாயமான காரணம் இல்லை என்பதை சொன்னது, அந்த ஹதீஸ்களெல்லாம் நீங்கள் எப்படி முரண்படுகிறது என்று ஒருவர் எடுத்து வைத்த வாதத்தின் காரணமாக நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு மாற்றமான முரண்பாடு இல்லாமல் அதை புரிந்து கொள்வதற்குரிய காரணங்களை, விளக்கங்களை ஹதீஸ் நூட்களுடைய விரிவுரை நூட்களில் அதற்கென்று பாடுபட்ட அறிஞர்கள் பலரும் இணைந்திருக்கிறாங்க. மிக தெளிவாக விரிவான முறையில் கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்காததன் காரணமாகத்தான் இது போன்ற விமர்சனங்களை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பலமுறை நமது அறிஞர்கள் சொல்லிக்காட்டியிருக்கிறார்கள்.
அப்படியான செய்திகளை நோக்கித்தான் இப்போது இந்த ஆய்வின் மூலமாக நீங்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறீர்கள். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுடைய இந்த அமலை அங்கீகரிக்கட்டும் என்று உளமாக நான் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன். இதே போன்று ஏனைய ஹதீஸ்கள் இதெல்லாம் நீங்கள் குரானுக்கு முரண்படுகிறது என்று சொன்னீர்களோ அல்லது உங்களுக்கு சொல்லப்பட்டதோ, இதெல்லாம் யதார்த்தத்திற்கு முரண்படுகிறது என்று சொன்னீர்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பிற்கு ஒத்ததாக இல்லை என்று சொன்னீர்களோ, இப்படி என்னெல்லாம் ஹதீஸ்களை நீங்கள் மறுத்து வந்தீர்களோ, சஹீஹ் புகாரி, முஸ்லீம் போன்ற நூல்களில் இருந்து கொண்டிருக்கின்ற நம்பத்தகுந்த ஹதீஸ், பலவீனமான ஹதீஸை மறுக்கிறதை பற்றி இங்கே எந்த பேச்சுமே இல்லை. மௌதுவான ஹதீஸ்களை நிராகரிக்கிறதை பற்றி எந்த விமர்சனமும் இல்லை. அது எல்லா காலத்திலும் நிராகரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதில் நமக்கு எந்த விவாதமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சஹீஹான ஹதீஸை மறுப்பதில் தான் இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதை மீளாய்வு செய்வதற்கு நல்ல முறையில் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதற்காக வேண்டி நல்ல அறிஞர்களுடைய நூட்களை நீங்கள் பார்வையிட வேண்டும் என்று அன்பாய் உங்களிடத்தில் இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். அதே போன்று சஹீஹ் புகாரி, இந்த காணொளிகளை பார்க்கின்ற அனைவரும் சஹீஹ் புகாரி என்கிற ஹதீஸ் நூலை நாம் ஏன் குறைகள் அற்றது என்று சொன்னால் அதில் வந்து கொண்டிருக்கின்ற நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் வரிசை கொண்டிருக்கின்ற அத்தனை ஹதீஸும் சஹியானது என்று எந்த அடிப்படையில் நாம் சொல்லியிருக்கிறோம் என்பதை பற்றி தனியாக ஒரு காணொளி பேசியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடியுமானவர்கள் அதை பாருங்கள். அதன் மூலம் உங்களுக்கு ஏன் இந்த முரண்பாடு நமக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவடையும். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய மார்க்கத்தை, குரானை, சுன்னாவை சரியான முறையில் நமக்கு முன் சென்ற நல்லறிஞர்கள் எப்படி அதை விளங்கி கொண்டார்களோ அதே அடிப்படையில் புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். அன்பான TNTJ அமைப்பினர்களே, இந்த அமைப்பின் அறிஞர்களே, நீங்கள் குரானையும் சுன்னாவையும் சரியான முறையில் எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி முன் சென்ற நல்லவர்களுடைய வழியில் அந்த ஆய்வுகளை தொடருங்கள் என்று உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுத்தவனாக என்னுடைய காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.